Velicham டிவியுடன் இணைந்திருக்க பெல் ஐக்கான பிரஸ் பண்ணுங்க.
பட்டியல் சாதியினர் பழங்குடி மக்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுப்புச் சட்டம் S C S T Prevention of Atrocities Act, அந்த சட்டத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதாம் ஆண்டு நாடாளுமன்றம் நிறைவேற்றியிருந்த போதிலும் இந்த ஆண்டு மார்ச் மாதம் இருபதாம் தேதி உச்சநீதிமன்றத்தினுடைய நீதிபதிகள் மாண்புமிகு ஏ கே கோயல் அவர்களும் மாண்புமிகு யு அவர் லலித் அவர்களும் முகாந்திரம் இருக்கிறதா என்று ஒரு வார காலம் விசாரணை செய்த பிறகுதான் முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட வேண்டும். அரசு ஊழியராக இருந்தால் அவரை நியமனம் செய்தவரும் இன்னொருவரும் வழக்குக்கு முகாந்திரம் இருக்கிறது என்று அறிவித்த பின்னர்தான் வழக்கு பதிவு செய்யப்பட வேண்டும். இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டாலும் முன்ஜாமீன் கொடுப்பதற்கு எந்த தடையும் இல்லை என்று பட்டியல் சாதி மக்களுக்கும் பழங்குடி மக்களுக்கும் பெரும் கேடு விளைவிக்கின்ற ஒரு தீர்ப்பை வழங்கியதை கண்டித்து ஒடுக்கப்பட்ட மக்களும் பட்டியல் சாதி மக்களும் பழங்குடி மக்களும் மட்டுமல்லாமல் இந்த நாட்டின் ஜனநாயகத்தையும் மதச்சார்பற்ற தன்மையையும் பாதுகாக்க துடிக்கின்ற இடதுசாரி சக்திகளும் சமூக நீதியை காக்க போராடுகிற தந்தை பெரியார், பாபா சாஹேப் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் வழிவந்த போராளிகளும் நாடெங்கும் கொதித்து போய் போர்க்களம் அமைத்துக் கொண்டிருக்கிற நிலையில் சமூக நீதியை காத்துக் கொடுத்த இயக்கமான திராவிட இயக்கம், வைக்கத்திலே போராட்டக்களம் அமைத்த அறிவாசான் தந்தை பெரியார், அவரது தலைமை மாணாக்கர் பேரறிஞர் அண்ணா, அவரது இதயத்தை பெற்ற ஆருயிரண்ணன் டாக்டர் கலைஞர் வழிவந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் தலைமையிலான இன்றைய ஆர்ப்பாட்டத்துக்கு அறப்போருக்கு தலைமை தாங்குகிற திராவிட முன்னேற்ற கழகத்தின் செயல் தலைவரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான ஆருயிர் சகோதரர் மாண்புமிகு தளபதி மு க ஸ்டாலின் அவர்கள் உள்ளிட்ட மேடையில் அமர்ந்துள்ள பல்வேறு அரசியல் கட்சிகளின் தலைவர்களுக்கும் மக்கள் கண்காணிப்பகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் செம்மரக் கடத்தல் என்று சொல்லி இருபது தமிழர்கள் ஆந்திர அரசின் காவல்துறையால், வனத்துறை காவல்துறையால் கொடூரமாக கொல்லப்பட்டதற்கு களத்திலே நின்று போராடி இன்றும் போராடி கொண்டிருக்கிற ஹென்றி திபேன் உள்ளிட்ட அன்பிற்குரியவர்களே, பல்லாயிரக்கணக்கில் தகிக்கும் வெயிலை பொருட்படுத்தாமல் திரண்டிருக்கின்ற அரசியல் கட்சிகளின் தோழர்களே, பத்திரிகையாளர்களே, தொலைக்காட்சி ஊடகங்களின் நண்பர்களே, அன்பு சகோதரிகளே, வணக்கம். உச்சநீதிமன்றத்தில் ஒடுக்கப்பட்ட தலித் சமூகத்தைச் சேர்ந்த ஒருவர் நீதிபதியாக பொறுப்பேற்றார் என்றால் அவர் மாண்புமிகு வரதராஜன். அதற்கு காரணமானவர் ஆர் உயிர் அண்ணன் டாக்டர் கலைஞர் அவர்கள். அதை போல அனைத்து சாதியினரும் அர்ச்சகராகலாம் என்ற சட்டத்தை கொண்டு வந்தார் டாக்டர் கலைஞர். அது வழக்கு மன்றத்தில் நின்றது. இன்றைக்கு கேரளத்தின் முதலமைச்சர் சட்டத்தை நிறைவேற்றி ஒடுக்கப்பட்ட சமூகத்தினரை ஆலயங்களிலே அர்ச்சகர்களாக்கி இருக்கிறாரே, hats off to comrade Pinarayi Vijayan. இந்திய நாடாளுமன்றத்தினுடைய மைய மண்டபத்தில் அனைத்து தலைவர்களின் படங்களும் இருந்தன. பாபா சாஹிப் டாக்டர் அண்ணல் அம்பேத்கர் படம் அவர் அரசியல் சட்டத்தை அரங்கேற்றிய அந்த மண்டபத்தில் கிடையாது என்ற போது பதினைந்து ஆண்டுகள் நான் இடைவிடாது போராடி இந்த பாராளுமன்ற கட்டிடம் தீட்டுப்பட்டு விடுமா அம்பேத்கர் படத்தை திறந்தார் என்று கேட்டுவிட்டு who are the Shudras என்ற புத்தகத்தை அவர் எழுதியிருக்கிறார் அல்லவா? கல்யாண் கோட்டை வீழ்ந்தது, புரந்தர் கோட்டை வீழ்ந்தது மாவீரன் சிவாஜியின் வாளின் வல்லமையால். ஆனால் தர்ப்பைப்புல் ஏந்தி வந்த காகபட்டரின் கால்களை கழுவி நாணயங்களை கொட்டினால் தான் அவன் பொறுப்பிலே பதவியிலே உட்கார முடியும் என்ற கொடுமையை அண்ணல் அம்பேத்கர் அந்த புத்தகத்திலே சுட்டிக்காட்டியிருக்கிறாரே, அதே கருத்தை தான் பேரறிஞர் அண்ணா அவர்கள் சிவாஜி கண்ட இந்துராஜ்யம் என்ற அந்த இனி அற்புதமான நாடகத்திலே அதை கனல்கரிக்கும் வசனங்களாக ஆக்கி தந்தார். இந்த தலைமை இந்த இரண்டு நீதிபதிகளும் தீண்டாமை தடுப்பு சட்டத்திலே கைது செய்யப்பட வேண்டியவர்கள் என்று நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
இம்பீச்மெண்ட் கொண்டு வருவது ஜவஹர்லால் சொன்னதைப் போல இவர்கள் மீது மட்டுமல்ல, காவிரி நதிநீர் பிரச்சனையில் ஆயிரம் அடிக்கு கீழே நீதியை குழி தோண்டி புதைத்த தலைமை நீதிபதி மாண்புமிகு தீபக் மிஸ்ரா அவர்கள் நரேந்திர மோடி என்ன நினைக்கிறாரோ அவர் சொல்லி செய்கிறார் என்று கூறவில்லை, அது தானாக அவர் செயல்படுத்துகிறார். அவர் மீது தலை குற்றச்சாட்டு கொண்டு வரப்பட வேண்டும் என்று விரும்பினோம். சீஃப் ஜஸ்டிஸ் அவர் தூக்கி எறியப்பட வேண்டும் தலை குற்றச்சாட்டிலே. இந்த சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது என்றாலும் உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதி சதாசிவம் தலைமையிலான அமர்வு குற்றம் என்று முதல் குற்றம் தகவல் கொடுத்தவுடன் எஃப் I R பதிவு செய்யப்பட வேண்டும், குற்றவியல் நடைமுறை சட்டம் கிரிமினல் புரொசீஜர் கோட் நூத்தி ஐம்பத்தி நாலு பிரிவின்படி என்று கூறியிருப்பதையும், இந்த இரண்டாயிரத்தி பதினைந்திலே இருந்த பட்டியல் சாதி மக்கள் ஷெட்யூல் காஸ்ட் அவர்கள் மீதான குற்றம் ஐந்து புள்ளி ஐந்து சதவீதம் ஓராண்டில் அதிகரித்திருப்பதும் அவர்களுக்கு எதிரான குற்றங்கள், அதுபோல பழங்குடி மக்கள் மீதான குற்றங்கள் நாலு புள்ளி ஏழு சதவீதம் அதிகரித்திருப்பதையும் எல்லாவற்றையும் எடுத்துச் சொல்ல அடிஷனல் சொலிசிட்டர் ஜெனரல் தவறிவிட்டார். மத்திய அரசு ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு கொடுக்கப்பட்ட சமூக நீதியை தட்டி பறித்துக் கொள்கிற விதத்திலே செயல்பட்டது. இதனை எதிர்த்து இங்கே போராட்டம் நடக்கிறது. என் மீது எல்லையற்ற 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 அன்பு வைத்திருக்கிற மாவட்ட செயலாளர் அன்பழகன், நீங்கள் சுருக்கமாக முடித்துக் கொள்ள வேண்டும் என்று கேட்டதால் முடிக்கிறேன். வணக்கம்.